அனைவருக்கும் வணக்கம். இந்த 2026ஆம் வருடத்துல இரண்டாவது மாதமா வரக்கூடிய பிப்ரவரி மாதம் ரிஷப ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத இப்ப நம்ம டீட்டெயிலாக கிளியரா பார்க்கலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்றேன். இந்த பதிவை நான் வந்து ஒரு 8 பிரிவா பிரிச்சிருக்கேன். டாபிக் வைஸா ஒரு 8 பிரிவா நான் பிரிச்சிருக்கேன். அந்த 8 டாபிக்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், வித் டைம் லைனோட கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எந்த டாபிக்கை பார்க்கணுமோ அதை மட்டும் நீங்க கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. முழு பதிவும் பார்க்க டைம் இல்லாதவங்க இந்த டைம் லைனை யூஸ் பண்ணி பயன்பெறுங்க. டைம் லைன் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், ஃபர்ஸ்ட் கமெண்ட்லேயே நான் பின் பண்ணி வைக்கிறேன். இப்போ இந்த 2026ஆம் வருடத்துல பிப்ரவரி மாதம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இப்போ கிளியரா பார்க்கலாம். ரிஷபத்துக்கு இந்த பிப்ரவரி மாதத்துல பிளானட்டரி பொசிஷன்லாம் நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது எல்லா கிரகமும் பார்த்தோன்னா 9th house அப்படின்னு சொல்லக்கூடிய 9ஆம் இடம், தர்மஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 9ஆம் இடம். ஸோ அந்த ஸ்தானத்துல போய் எல்லா கிரகமும் போய் அமர்ந்திருக்கு. மாத கிரகங்கள் எல்லாம் போய் ஒன்னா கூட்டா கூடியிருக்கு. அதாவது சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய் இந்த 4 கிரகங்களும் 9ஆம் இடத்துல போர்ஷன் எடுத்திருக்கு. இதுல இந்த மாதத்துல கரெக்டா 3ஆம் தேதி புதன் நம்முடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி ராகுவோட போய் இணைஞ்சிருவாரு, குரு பார்வையில வந்துருவாரு. அதனை தொடர்ந்து கரெக்டா 8ஆம் தேதி சுக்கிரன் 9ல இருந்து 10ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகுறாரு, ராகுவோட இணைகிறாரு, குரு பார்வையில வந்துடுறாரு. பிளஸ் புதனும் அந்த இடத்துல இருப்பாரு. புதன், சுக்கிரன், ராகு கூட்டணி 8ஆம் தேதியிலிருந்து வரும் அது. அதனை தொடர்ந்து பார்த்தோம்னா கரெக்டா 12ஆம் தேதி சூரிய பயிற்சி. சூரியன் வந்து 9ல இருந்து 10ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு. ஸோ அதுவும் நமக்கு சிறப்பு தான், பெருசா நெகட்டிவ்னு எடுத்துக்கிறது இல்லை. அடுத்தது பார்த்தோம்னா செவ்வாய் ஃபைனலா வந்து 23ஆம் தேதி 9ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு. மேலும் சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய், ராகு இந்த கிரகங்கள்லாம் கன்ஜெக்ஷன்ல நம்முடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கும். மேலும் குருவுடைய பார்வையில் இருக்கும். 10ஆம் இடத்துல ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகம் வரதே யோகம் தான். அதுலயும் குரு பார்வையில வர்றது சிறப்பு. இப்போ இந்த பிப்ரவரி மாத ராசி பலன்களை நம்ம டாபிக் வைஸா பார்க்கலாம். முதலாவதா உத்தியோகம் மற்றும் தொழில் இந்த பிப்ரவரி மாதத்துல எப்படி இருக்க போகுது அப்படி நம்ம அனலைஸ் பண்ணும்போது 10ஆம் இடம் ஆக்டிவ் ஆக போகுது, 9ஆம் இடம் ஆல்ரெடி ஆக்டிவ்ல தான் இருக்கு. 6 சுக்கிரன் வந்து 9ஆம் இடத்துல இருக்காரு. ஸோ இந்த காம்பினேஷன்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த மாதத்துல உத்தியோகத்துல நல்ல உயர்வு உண்டு. உத்தியோகம் இல்லாதவங்களுக்கு ஒரு நல்ல உத்தியோக வாய்ப்பு கிடைச்சிடும். உத்தியோகத்துல சுப மாற்றம் உண்டு, உத்தியோகத்துல இடமாற்றம் உண்டு. அதே போல இந்த மாதத்துல சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதுக்கெல்லாம் யாரு காத்துக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்குலாம் அது கிடைச்சிடும். சம்பள உயர்வு, பதவி உயர்வு சிறப்பான முறையில கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். உங்களுடைய முயற்சிகளுக்கான வெற்றி இந்த மாதத்துல கிடைச்சிடும். பிப்ரவரி மாதத்துல முதல் 15 நாள் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு. உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய அங்கீகாரம், நீங்க நினைக்கிற விஷயத்தை செயல்படுத்துறது, குறிப்பா உத்தியோகம் சார்ந்த ஒரு நல்ல சுப மாற்றம், அதை அந்த மாதத்துல சிறப்பான முறையில நீங்க எதிர்பார்க்கலாம். ப்ரமோஷன் ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, கிடைக்கல அப்படின்னா இந்த மாதத்துல ட்ரை பண்ணீங்கன்னா அது கிளிக் ஆயிடும். ப்ரமோஷன்ஸ்ல ஒரு சுப செய்தி உண்டு. உத்தியோகம் சார்ந்த வகையில இருக்கக்கூடிய தொய்வான அமைப்புக்கு ஒரு நிவர்த்தி கிடைக்கும். இந்த மாதத்துல கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கான அத்தனை சாத்தியக்கூறுகளும் நமக்கு உண்டு. உத்தியோகத்துல மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, உத்தியோகத்துல ஏதாச்சும் சேஞ்சஸ் எதிர்பார்க்கறீங்க அப்படின்னா அது இந்த மாதத்துல நிகழும், அதை செயல்படுத்தலாம். ஏன்னா ராசிநாதன் ஸ்ட்ராங்கா இருக்காரு. முதல் 8 நாள் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு. மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல சிந்தனை குழப்பத்தை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். ஏன்னா ராகுவோட போய் சுக்கிரன் கன்ஜெக்ஷன் ஆகுறாரு. சிந்தனை குழப்பத்தை கடுமையா கொடுக்கும். அடிக்கடி குழப்பத்துல மாட்டிக்காம ஒரு தெளிவா ஒரு முடிவுல ஒரே ஸ்ட்ராங்கான மைண்ட் செட்ல டிராவல் பண்றது உங்களுக்கு சுபம். அடிக்கடி ஐடியாலஜியை மாத்திக்கிட்டே இருக்கிறது, பிளானை மாத்திக்கிட்டே இருக்கிறது, அதெல்லாம் இருக்கக்கூடாது. ஸ்ட்ராங்கா ஒரு விஷயத்தை பிடிங்க, அதுலேயே தொடர்ச்சியாக பயணம் செய்யுங்க, அதில் வெற்றி உறுதியாக கிடைக்கும். எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்துக்கு சுபத்துவமான மாற்றம் உண்டு. உத்தியோகம் சார்ந்த வகையில் இருக்க தொய்வு நிலை, பிரச்சனை, குழப்பம் எல்லாம் சரியாயிடும். உத்தியோகத்தில் உயர்வு, உங்களுடைய கௌரவம், அங்கீகாரம் இதெல்லாம் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு உத்தியோகம் சார்ந்த வகையில இருக்கு. அடுத்தது தொழில் சார்ந்த விஷயங்களை நம்ம அனலைஸ் பண்ணும்போது 9, 10 ஆக்டிவ் ஆகுது. எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு தொழில் சிந்தனை வந்துடும். தொழில் செய்யணும், தொழில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான சிந்தனை எல்லாம் வரும். சுக்கிரன் ராகு இணைவு இருக்கிறதுனால பிரம்மாண்ட சிந்தனை வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெருசா இன்வெஸ்ட் பண்ணலாம், பெருசா நம்ம முதலீடு பண்ணலாம், ஸ்டாக் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணுவோம், எங்க ப்ராஃபிட் அதிகமா இருக்கோ அங்க நம்ம முதலீடு பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரியான சிந்தனை போகும். உங்களுக்கு அனுபவம் இல்லாத தொழில இறங்கக்கூடாது. ஸோ அது நான் உங்களுக்கு கொடுக்குற ஃபர்ஸ்ட் வார்னிங். ஹை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அட்வைசபிள் இல்லை. அதிகமா இன்வெஸ்ட் பண்ணி இதுலயே லாக் ஆயிடாதீங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா ஸ்டார்ட் பண்ணலாம், ஃபேவரா இருக்கு. ஏன்னா குரு பார்வையில தான் 10ஆம் இடம் இருக்கு. ராகு பிரம்மாண்ட சிந்தனையை கொடுத்து கெடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாரு. எனவே உங்க ஐடியாலஜில கொஞ்சம் சின்ன சின்ன கரெக்ஷன் பண்ணிக்கணும். அதிகமா ஆசை இருக்கக்கூடாது. குறிப்பா பொருளாதாரம் சார்ந்த ஆசை ரொம்ப அதிகமா இந்த மாதத்துல பீக்குக்கு போகும். அதுல இன்வெஸ்ட் பண்ணா அவ்வளோ கிடைக்கும், இதுல இன்வெஸ்ட் பண்ணா இவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு உங்களுடைய கியூரியாசிட்டியை நிறைய பேர் தூண்டுவாங்க. அந்த மாய வலையில போய் சிக்கிக்காதீங்க. இன்வெஸ்ட் பண்ணுங்க, சேஃபான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு தெரிந்த தொழில இன்வெஸ்ட் பண்ணுங்க. சின்னதா இன்வெஸ்ட் பண்ணி ஹார்ட் ஒர்க் அதிகமா கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அது உங்களுக்கு ஒரு பெஸ்டான ரிசல்ட்டை கொடுக்கும். இந்த நேரம் அதிக இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அட்வைசபிள் இல்ல. உத்தரவாதம் இல்லாத விஷயத்துல போய் இன்வெஸ்ட் பண்ணி மாட்டிக்க வேண்டாம். ஒரே பக்கத்துல போய் பொருளாதாரத்தை மொத்தமா முடக்கிடக்கூடாது. ஸோ இதுல எல்லாம் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். மற்றபடி இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் ஸ்டார்ட் பண்றதுக்கு ஃபேவரா இருக்கு. சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஃபேவர், அதுக்கு நான் பாசிட்டிவ் ரிசல்ட் கொடுக்குறேன். ஆல்ரெடி நீங்க ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அது நல்ல க்ரோ ஆகும். பிசினஸ்ல நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பிசினஸ்ல இருந்த அந்த தொய்வு நிலை சரியாகும். போட்ட முதலையாச்சும் இந்த மாதத்துல ரிட்டர்ன் எடுத்துருவீங்க. ஸோ அதுக்கு வந்து இது ஃபேவரா இருக்கு. அதே மாதிரி ஒரு சிலருக்கு தொழிலை இடமாற்றம் பண்ணுவீங்க. கடையை மாற்றம் பண்றது, கடையில சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்றது, இது போல சின்ன சின்ன சுப மாற்றங்கள் உண்டு. பிசினஸ்ல சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் வரும், அதை சரி செய்து முன்னேறுவீங்க. அதுக்கு இந்த மாதம் வந்து ரொம்ப சூப்பர் பாசிட்டிவா இருக்கு. அடுத்தது பொருளாதாரம் இந்த மாதத்துல எப்படி இருக்க போகுது, ஃபேவரா இருக்கா அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணும்போது 9, 10 இயங்குது. அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடங்கள் இயங்குது. எனவே தனலாபம் சிறப்பா இருக்கும். பண தேவைகள் அனைத்தும் உங்களுக்கு பூர்த்தி ஆகும். உடைய தேவைகள், எண்ணங்கள் எல்லாம் பூர்த்தி செய்யறதுக்கு தேவையான பொருளாதாரம் கிடைச்சிடும். இந்த மாதத்துல 2 கூடியவர் 10, 2 கூடியவர் 9 இந்த காம்பினேஷன்ல வருது. குரு பார்வையில வர வராரு. எனவே கையில நல்ல பணப்புழக்கம் புரளும், சரளமா பணம் வரும். வெளியில கொடுத்த பணம் இப்போ கிளைம் ஆகும். வெளியில யாருக்காச்சும் பணம் கொடுத்தீங்கன்னா அது இப்போ உங்களுக்கு திரும்ப கிடைச்சிடும். பண வரவு அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமா இருக்கும். ரொம்ப நாளா ஆசைப்பட்ட விஷயத்தை இந்த மாதத்துல வாங்குவீங்க. குறிப்பா வண்டி, வாகனம், வீடு சார்ந்த வகையில சுபவிரய செலவு இருக்கும். இதுல ஏதாச்சும் சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணுவீங்க. புதுசா ட்ரெஸ் எடுக்கிறது, புதுசா ஆடை ஆபரணம் இது வாங்குறதுக்கான வாய்ப்பு உண்டு. அடகுல இருக்க தங்க அணிகலன்களை மீட் எடுப்பீங்க. சோ அதுக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு. புதுசா கோல்டு வாங்குறதுக்கு ஃபேவரா இருக்கு. எனவே பொருளாதாரம் சார்ந்த வகையில நல்ல ஏற்றம் உண்டு. தனலாபம் சிறப்பா இருக்கும். நெருக்கடியான அமைப்புகள் எல்லாம் குறையும். கடன் பிரச்சனை இருக்குன்னா கடன்லாம் குறைப்பீங்க. கடன் சுமையெல்லாம் குறைப்பீங்க. பழைய கடனை முடிச்சு புதிய கடன் வாங்குவீங்க. கடன் சார்ந்த சிந்தனை இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு இருக்கும். இதை வாங்கி அதில் இன்வெஸ்ட் பண்ணுவோமா, அதை வாங்கி இதுல இன்வெஸ்ட் பண்ணுவோமா அப்படிங்கிற மாதிரியான சிந்தனை எல்லாம் போகும். பட் எதுவும் நெகட்டிவ்ல போல. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதார ரீதியா ஓரளவுக்கு சேஃபான ஜோன்லேயே டிராவல் பண்ணிடுவீங்க. கையில கையிருப்பும் நல்லா இருக்கும். எண்ணங்களை பூர்த்தி செய்யறதுக்கு தேவையான பொருளாதாரமும் உங்க கைக்கு வந்துடும். ஸோ இதை நான் வந்து உங்களுக்கு பாசிட்டிவா சொல்றேன்.
அடுத்தது குடும்ப வாழ்க்கை இந்த மாதத்துல எப்படி இருக்க போகுது அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது 2 கூடியவர் 9 10. ஸோ இந்த காம்பினேஷன்ல தான் வராரு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பம் சார்ந்த வகையில பெருசா பிரச்சனை எதுவும் இல்லை. குடும்பத்துல சுப மாற்றம், சுப நிகழ்வுகள் நடக்கிறதுக்கான அறிகுறிகள் தென்படும். குடும்பம் சார்ந்த வகையில இருக்கக்கூடிய கவலை குழப்பங்கள் குறைய ஆரம்பிக்கும். ஆனா பேச்சு வார்த்தைகள்ல கொஞ்சம் நிதானமா இருங்க. ஏன்னா ராகுவோட புதன் போய் சேர்றாரு, அது ரொம்ப க்ளோஸா போய் கன்ஜெக்ஷன் ஆகுறாரு. ஸோ இந்த மாதத்துல பேச்சு வார்த்தைகளை கொஞ்சம் நிதானமா இருக்கணும். அதே போல இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் யார்ட்டையும் பணம் கொடுத்து ஏமாந்துடாதீங்க. அதை பொருளாதாரம் செக்மெண்ட்லேயே சொல்லியிருக்கணும். பணம் கொடுத்து யார்ட்டையும் ஏமாந்துடாதீங்க. குறிப்பா ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ள கொடுத்தல் வாங்கல் எதுவும் இருக்க வேண்டாம். ஏன்னா ராகுவோட புதன் போய் இணையும் போது ஒன்று பணத்தை கொடுத்து ஏமாறுவீங்க, அல்லது பணத்தை எங்கேயாச்சும் தொலைச்சிடுவீங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு காம்பினேஷன்ல ஒரு கலவையான பலன் கிடைக்கும். எனவே யார்ட்டையும் பணம் கொடுத்து ஏமாந்துட வேண்டாம். இந்த மாதத்துல ஏதாச்சும் கொடுத்தல் வாங்கல் இருக்குன்னா அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அது உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். அதே போல இந்த மாதத்தை பொறுத்த ஃபேமிலி ரீதியா நம்ம பார்க்கும்போது குடும்பத்துல நல்ல மாற்றம் உண்டு. ரொம்ப நாள் ஆசைப்பட்ட விஷயங்கள்லாம் இந்த மாதத்துல நடக்கும். மகிழ்ச்சியான அனுபவங்கள் அதிகமாக கிடைக்கும். பூர்வீக சொந்த பந்தங்கள், குடும்ப உறுப்பினர்கள்ல நீண்ட தூரத்துல இருக்கக்கூடிய நண்பர்கள், உங்களுக்கு ரொம்ப நெருக்கமான மனிதர்கள், இவங்களெல்லாம் சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி மாற்றங்களை செய்யறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. அது உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுத்துரும். அதே போல குடும்பத்துடைய ஒத்துழைப்பு இந்த மாதத்துல உங்களுக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள்லாம் உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருப்பாங்க. நீங்க நினைக்கிறத செயல்படுத்துறதுக்கு உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் நான் வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவா சொல்றேன். அடுத்து திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை. இதை நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் திருமண முயற்சின்னு எடுத்துட்டோம்னாக்கா 7 கூடியவர் இந்த மாதத்துல உச்சம், பாகியஸ்தானத்துல உச்சம். அதுலயும் குறிப்பா சொல்லணும்னாக்கா 23ஆம் தேதி வரைக்கும் செவ்வாய் வந்து உங்களுக்கு 9ஆம் இடத்துல உச்சமா இருப்பார். ரொம்ப சாதகமான நேரம். திருமண முயற்சியெல்லாம் மேக்ஸிமம் முடிச்சிருங்க. மேரேஜ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. எந்த அளவுக்கு நெருக்க முடியுமோ நெருக்குங்க. திருமண முயற்சியை கொஞ்சம் தீவிரப்படுத்துங்க. இந்த மாதத்துல நிறைய பேருக்கு திருமணம் ஃபிக்ஸ் ஆயிடும். உங்களுடைய வாழ்க்கை துணையை கண்ணால கண்டு கொள்ளக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். இல்ல திருமண முயற்சியெல்லாம் கைகுடி வரக்கூடிய ஒரு மாதம் தான் இது. இந்த மாதத்துல திருமண முயற்சி அந்த அந்த முயற்சி அப்படிங்கிறது தீவிரம் அடையும். கொஞ்சம் நல்லா மும்முரமா பார்ப்பீங்க, ரொம்ப தீவிரமா தேடுவீங்க. அந்த வரன்கள்லாம் தீவிரமா தேடுவீங்க. இந்த மாதத்துல கொஞ்சம் பர்ஃபெக்டான பார்ட்னர்லாம் உங்களுக்கு கிடைச்சிருவாங்க. நல்ல ஜாதகங்கள் அமையும். எனவே திருமண முயற்சியை தாமதப்படுத்தாம இந்த மாதத்துல தொடருங்க. இந்த february மந்த் ஸ்டார்டிங்கே உங்களுக்கு ரொம்ப அமோகமா இருக்கு. எனவே இந்த மாதத்துல 23ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு ஃபேவரா இருக்கு. திருமண முயற்சியை தொடரலாம். பாசிட்டிவ் ரிசல்ட் கண்டிப்பா நிறைய பேருக்கு கிடைச்சிடும். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல திருமண தசை வந்துட்டு, திருமண புத்தி வந்துட்டு, திருமண அந்தரம் வந்துட்டுனா உங்களுக்கு கிளிக் ஆயிட்டுன்னு அர்த்தம். பாசிட்டிவ் ரிசல்ட் கிடைச்சிரும்னு அர்த்தம். கோச்சாரம் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு. எனவே திருமண முயற்சியில தாராளமா செய்யலாம். அடுத்து திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணையுடைய ஒத்துழைப்பு 23ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கும். வாழ்க்கை துணையுடைய ஒத்துழைப்பு உண்டு. வாழ்க்கை துணையால ஆதாயம் உண்டு. வாழ்க்கை துணையால அதிர்ஷ்டம் உண்டு. இந்த மாதத்துல நீங்க ஏதாச்சும் நீங்க தொடங்க போறீங்க, ஏதாச்சும் நீங்க ஒரு புதிய முயற்சி பண்ண போறீங்கன்னா வாழ்க்கை துணைகிட்ட ஒரு வார்த்தை கேளுங்க. உடைய பார்ட்னர் கிட்ட ஒரு வார்த்தை சொல்லுங்க. சொல்லிட்டு அவங்க கையால பணம் வாங்கிட்டு போய் அந்த விஷயத்தை தொடங்குங்க, அது வெற்றி ஆகும். எனவே இந்த மாதத்துல வாழ்க்கை துணையால அதிர்ஷ்டம் உண்டு. வாழ்க்கை துணையோடு இருந்து வந்த கருத்து போராட்டம், பிரச்சனை, குழப்பம் எல்லாம் சரியாகும். சண்டை போட்டு பிரிஞ்சிருக்கிறவங்களும் அந்த மாதத்துல ஒண்ணு சேருவாங்க. வாழ்க்கை துணை சார்ந்த வகையில அநேக ஆதாயங்களும் கிடைக்கும். ஏன்னா 7 கூடியவர் 9ல இருக்காரு, பாகிஸ்தானத்துல இருக்காரு. வாழ்க்கை துணை இந்த மாதத்துல உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருப்பாங்க. ஸோ இதை வந்து நான் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவா பாக்குறேன்.
அடுத்தது குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயம். இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது 5 கூடியவர் 9, 10 இந்த ஸ்தானத்துல தான் இருப்பாரு. இருந்தாலும் ராகுவோட க்ளோஸா கன்ஜெக்ஷன் ஆகுறாரு புதன். இருந்தாலும் குரு பார்வையில வந்துடுறாரு. ஸோ இப்படி மைனஸ் ஆகி பிளஸ் ஆகுற ஒரு அமைப்பு வருது. அதே மாதிரி பார்த்தோம்னா சனியோட பார்வை 5ஆம் இடத்தை அஃபெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கு. சனியுடைய ஆதிக்கம் 5ஆம் இடத்துல இருக்கு. எனவே ஃபர்ஸ்ட் குழந்தை பாக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சுப செய்தி கண்டிப்பா உண்டு. ஸோ இந்த மாதத்துல வந்து குழந்தை பாக்கியத்தை முயற்சி பண்ணலாம். ஒரு சில மருத்துவ செலவுகளுக்கு பிறகு, மருத்துவ ஆலோசனைகளுக்கு பிறகு சுப செய்தி கிடைச்சிரும். ஸோ இது வந்து நான் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் கொடுத்துட்டேன். அதே போல பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் கவலை உணர்வு தொடர்ச்சியா இருக்கும். அதுல மாற்று கருத்து இல்லை. சனி பார்வை 5ஆம் இடத்தை விட்டு விலகுற வரைக்கும் பிள்ளைகள் சார்ந்த கவலை உணர்வு, பிள்ளைகளுக்கு ஒரு சுப விஷயம் பண்ணும், பிள்ளைகளுக்கு ஒரு சுப மாற்றம் பண்ணும் அப்படிங்கிற ஒரு கவலை உணர்வு இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ட்ரை பண்ணலாம். பிள்ளைகளுக்கு சுப மாற்றம், சுப விஷயத்துக்கு ட்ரை பண்ணலாம். ஆனா ஒரு சின்ன குழப்பம் இருக்கும், சின்ன தடை அமைப்பு இருக்கும், அதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனா அந்த தடை அமைப்புகளுக்கு பிறகு, ஒரு சின்ன வருத்தத்திற்கு பிறகு சுப செய்தி கிடைச்சிடும், கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி பிள்ளைகளுடைய உறவு நிலையில எப்போதும் கொஞ்சம் கவனமா இருங்க. பிள்ளைகளோட அடிக்கடி ஆர்குமெண்ட் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிள்ளைகளுடைய சொல் பேச்சு கேட்க மாட்டாங்கிற கவலை உங்களுக்கு வந்துட்டு போகலாம். மேலும் பிள்ளைகளுடைய தேக ஆரோக்கியத்துல எப்போதும் அக்கறையா இருக்கணும். ஸோ இந்த மாதத்துல இப்ப நான் சொல்லியிருக்க விஷயங்கள்ல சின்ன சின்ன மைல்டான ஒரு சின்ன அஃபெக்ட் இருக்கும். பட் அது உங்களை பெருசா பாதிக்காது. ஸோ இந்த மாதம் பிள்ளைகள் சார்ந்த வகையில எவ்வளவோ பரவாயில்லை. பிள்ளைகளுக்கு மாற்றம், சுப விஷயம் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கன்னா முயற்சி பண்ணுங்க, கிளிக் ஆகும். ஸோ அதுக்கு நான் ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் கொடுக்குறேன். மேலோட்டமா வர சின்ன சின்ன வாக்குவாதங்களை பெருசுபடுத்திடாம அனுசரிச்சு போய்க்கிறது பெட்டர். சிறப்பான ஒரு நல்ல மாற்றத்துக்கான அறிகுறியை இது காமிக்கும். அடுத்தது ஸ்டூடெண்ட்ஸ், மாணவ மாணவிகளுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கு? இந்த பிப்ரவரி மந்த்தை பொறுத்த வரைக்கும் 4 கூடியவர் 9க்கு போயிடுறாரு. அப்புறம் 10ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகுறாரு. 4ஆம் இடத்தை எல்லா கிரகமும் பாக்குது. 4 ஆல்ரெடி கேது. நிறைய பேருக்கு கல்வியில ஒரு விரக்தி மனப்பான்மை இருக்கும். ஆனா இந்த மாதத்துல அது உங்களை பெருசா அஃபெக்ட் பண்ணாது. கேதுவுடைய ஆதிக்கம் குறையும். ஏன்னா வந்து பாகியஸ்தானம் உங்களுக்கு வலிமை அடையுது. சூரியனும் உங்களுக்கு ஸ்ட்ராங்கா தான் இருக்காரு. சில சமயங்கள் அதாவது ராகுவோட போய் க்ளோஸா போய் கிரகணம் ஆகுறாரு, அது ஒரு மைனஸ். பட் இந்த மாதத்துல major of the time period கல்வி ரீதியா எந்த ட்ரபிளும் இருக்காது. ஸ்டூடெண்ட்ஸ் இந்த மாதத்துல நல்லா ஃபுல் ஃபிளெக்ஜடா படிக்க முடியும், ஃபோக்கஸ்டா இருக்க முடியும். கல்வி சார்ந்த வகையில உயர்வு உண்டு. கல்வி சார்ந்த வகையில இருந்த கவலைகளுக்கு ஒரு நிவர்த்தி கிடைச்சிரும். நீங்க எதை ரொம்ப ப்ரெஷரா நினைச்சிருந்தீங்களோ அது கடைசியில ஒரு மாதிரி காமெடியா போய் முடியும். இதுக்காக நம்ம இவ்வளோ பயந்துட்டு இருந்தோம், ரொம்ப சிம்பிளா முடிஞ்சிட்டே அப்படிங்கிற மாதிரி ரொம்ப எளிமையா அந்த கல்வி சார்ந்த அந்த குழப்பத்துக்கான ஒரு நிவர்த்தி கிடைச்சிரும். எனவே ஸ்டூடெண்ட்ஸ் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கல்வியில நல்ல முன்னேற்றம் அடைவாங்க. படிப்பு மேல ஒரு ஆர்வம் வந்துடும். உயர்கல்வி படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு நல்ல உயர்வு இருக்கும், முயற்சி சிறப்பா இருக்கும், நல்ல எஃபோர்ட் போட்டு படிப்பீங்க, ஃபோக்கஸ்டா இருப்பீங்க. ஸோ அதெல்லாம் உங்களுக்கு நான் ஒரு பாசிட்டிவா சொல்றேன். அதே மாதிரி இந்த மாதத்துல 14ஆம் தேதிக்கு பிறகு கல்வி சார்ந்த வகையில சின்னதா ட்ரபிள் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும், சின்னதா ஒரு குழப்பம் வரும். ஸோ அந்த டைமிங்ல எந்த ஒரு முக்கிய முடிவு முக்கிய மாற்றமும் பண்ணாம அப்படியே ஜஸ்ட் நகர்ந்துகிட்டே இருங்க. அந்த குழப்பத்துக்கு தெளிவு ஆட்டோமேட்டிக்கா கிடைச்சிடும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கல்வியில பெருசா ட்ரபிள் எதுவும் தெரியல, பாசிட்டிவா தான் இருக்கு.
அடுத்தது இல்லத்தரசிகள். பெண்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும்? இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஹாஃப் முதல் 15 நாள் பெண்களுக்கு ஒரு வளர்ச்சி நிறைந்த ஒரு காலகட்டமா இருக்கும். இல்லத்தரசிகளுக்கெல்லாம் ஒரு குதூகலம் நிறைந்த ஒரு மாதம். வீட்டில் இருக்கிற சுமை அமைப்பு குறையும். வீட்டில் மங்கள மாற்றம், மங்கள விசேஷங்கள் நடக்கும். குடும்ப உறுப்பினர்கள்லாம் உங்களுக்கு அதிகமான முக்கியத்துவத்தை கொடுப்பாங்க. உங்களுடைய பெயர், உங்களுடைய புகழ், உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். குடும்பத்துல இருக்கக்கூடிய அத்தனை பேரும் உங்களுடைய பேச்சை கேட்டு நடப்பாங்க. நீங்க சொல்றதுக்கு தலையாட்டுவாங்க. குடும்பத்துல இருந்த வாக்குவாதம், பிரச்சனை, குழப்பம் இதெல்லாம் ஓரளவுக்கு குறையும். எல்லாத்தையும் சமாளிச்சு முன்னேறுவீங்கன்னு எடுத்துக்கலாம். குறையுதுன்னு சொல்றதை விட சமாளிச்சு முன்னேறுவீங்கன்னு எடுத்துக்கலாம். இருப்பினும் பேச்சு வார்த்தைகள்ல நிதானமா இருக்கணும். அவசரப்பட்டு வார்த்தையில விட்டுறக்கூடாது. ஏன்னா பெண்களுக்கு வந்து பார்த்தோன்னா கடந்த சில வருடமாவே, அதாவது வந்து 2025 ரொம்ப சரியாவே இல்லை, ஃபேவராவே இல்லை. வாயை விட்டு மாட்டிக்கிறது, பேச தெரியாம பேசி மாட்டிக்கிறது. நல்லா பேசுறவங்க கூட 2025 உளறி மாட்டி இருந்திருப்பாங்க. நான் பேசியே வீணா போயிட்டேன் சார், பேசியே நான் வந்து பிரச்சனையில மாட்டிட்டேன் சார், இப்படி சொன்னவங்க வந்து 2025 அதிக பேர் இருப்பாங்க. குறிப்பா ரிஷபராசியில. ஏன்னா ரெண்டாம் இடத்துல அஷ்டமாதிபதி, பாகிஸ்தானும் வீக்கா இருக்கு. அவசரப்பட்டு வார்த்தையை விடுறது, கோபமான வார்த்தையில வெளியிடுறது, சவுண்டா பேசுறது, ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தோன்னாக்கா உங்களுக்கு கடந்த வருடங்கள்ல இருந்திருக்கும். இந்த பிப்ரவரி மந்த்தை பொறுத்த வரைக்கும் வார்த்தைகள்ல கவனம் தேவை. மற்றபடி இந்த மாதத்துல பெண்களுக்கு ஒரு முக்கியத்துவம், பெண்களுக்கு ஒரு மாற்றம், பெண்களுக்கு ஒரு ஏற்றம், ஃபேமிலி ரீதியா இருக்கிற சிரம அமைப்புக்கு ஒரு நிவர்த்தி அமைப்பு, இதெல்லாம் கிடைச்சிரும். மென்டலி இருக்கக்கூடிய ப்ரெஷரான அமைப்பு பெண்களுக்கு குறையும். ஸோ இதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவா பார்க்குறேன். அடுத்தது தேக ஆரோக்கியம். தேக ஆரோக்கியத்தை நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது நான்காம் அதிபதி ஸ்ட்ராங்கா இருக்காரு, ராசிநாதனும் ஸ்ட்ராங்கா இருக்காரு. ஸோ ஹெல்த்ல பெருசா ட்ரபிள் இல்லைன்னு வருது. இருந்தாலும் நான்காம் இடத்துல கேது இருக்கிறது மன ஆரோக்கியத்தை கெடுத்துக்கிட்டே இருக்கும். மனசுல அடையாளம் புரியாத பயம், கவலை, ஏதோ ஒரு விஷயம் உறுத்திக்கிட்டே இருக்கு சார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு உணர்வை கொடுத்துரும். அதுதான் ஃபோர்த் ஹவுஸ் ராகுன்னு சொல்லுவோம். அதே மாதிரி உடம்பு எப்போதும் டயர்டா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். ஒரு சுறுசுறுப்பா இருக்க முடியல, ஏதோ ஒரு மாதிரி லோவா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. அதை வந்து ரிஷபத்தை சேர்ந்தவங்க இப்போ ஃபீல் பண்ணுவாங்க. எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களை நீங்க எனர்ஜியா வச்சுக்கணும், அந்த அளவுக்கு ட்ரை பண்ணணும். தினமும் காலையில துளசி இலை சாப்பிடுங்க, துளசி தீர்த்தம் கிடைச்சா எடுத்துக்கோங்க. அதெல்லாம் வந்து உங்களுக்கு பாசிட்டிவான ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். தினமும் காலையில ரொம்ப சீக்கிரமா எந்திரிக்கிறது முயற்சி பண்ணுங்க. குறைந்தபட்சம் ஒரு 5 மணிக்கு சூரிய உதயத்துக்கு முன்னாடியே எந்திரிச்சுங்க. பெண்கள் எல்லாரும் எந்திரிச்சிருவீங்க. பட் இந்த டைமிங்ல வந்து எந்திரிக்கவே தோணாது. சீக்கிரமா எந்திரிக்கணும் அப்படிங்கிற அந்த உணர்வே வராது. அதனாலதான் கொஞ்சம் சீக்கிரமா எந்திரிங்க அப்படின்னு சொல்றேன். இருப்பினும் நிறைய தாய்மார்கள் வந்து பார்த்தோன்னா ரொம்ப இயர்லி எந்திரிச்சிருவீங்க. இந்த டைம் வந்து கொஞ்சம் உங்களை டல் பண்ணிக்கிட்டே இருக்கும், சோம்பேறித்தனத்தை உள்ள புகுத்திக்கிட்டே இருக்கும், ஒரு பிரிஸ்கா இருக்க முடியாது. அதனாலதான் இதை நான் உங்களுக்கு வலியுறுத்தி சொல்றேன். அதனால முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா எந்திரிச்சிருங்க. அதே போல காலையிலே குளிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. சீக்கிரமா குளிச்சிருங்க. குளிச்சுட்டு காலையிலே விளக்கேத்தி மங்களகரமா அந்த தினத்தை ஸ்டார்ட் பண்ணுங்க. நீங்க எனர்ஜியா இருந்தீங்கன்னா உங்க ஃபேமிலி சூப்பர் எனர்ஜியா மாறிடும். குடும்பத்துல ஒரு மாதிரி குதூகலம் ஆட்டோமேட்டிக்கா வரும். ஜஸ்ட் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. நிறைய பேர் அப்படிதான் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. ஒரு சிலர் அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ மிஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த டைம் பீரியட்ல அப்படி நம்மளை மாத்திரும், சோம்பேறித்தனமா மாத்திரும். காலையில எந்திரிச்சு சீக்கிரமா குளிச்சுட்டு நீங்க ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுங்க. மங்கள இசையோட ஒரு பத்தி கொளுத்தி வச்சு அப்படியே மங்களகரமாக அந்த நாளை ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் ரொம்ப உற்சாகமாக ஆயிடுவாங்க. சூப்பர் பாசிட்டிவாக அப்படி அந்த தினம் உங்களுக்கு இன்னும் ஸ்பீடாக க்ரோ ஆகும். இதை உங்களுடைய பிள்ளைகள் பார்க்கும்போது அவங்க இன்னும் நல்லா டிசிப்ளினாக மாறுவாங்க. ஸோ மங்கள இசைகளோட அந்த நாட்களை தொடங்குறது பெண்களுக்கு இன்னும் ஒரு சிறந்த ஏற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி தேக ஆரோக்கியம் நம்ம பார்க்கும்போது சீக்கிரமா இயர்லி எந்திரிச்சாலே இந்த சோம்பேறித்தனம் உங்களை விட்டு போயிடும். ஒரு சுறுசுறுப்பு அமைப்பு ஆட்டோமேட்டிக்காக கிரியேட் ஆயிடும். எனவே இந்த மாதத்தை பொறுத்தவரை மனச்சோர்வு இருக்கும், ஒரு மாதிரி சோம்பேறித்தனம் அந்த குணம் இருக்கும், டல்லா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். இதுதான் ஒரு மைனஸா பார்க்குறேன். மற்றபடி ஹெல்த்ல பெருசா எதுவும் பிரச்சனை இல்லை. இந்த மாதத்துல இந்த கண்ணு, பல்லு, வாய் சம்பந்தப்பட்ட விஷயம் இதுல எதுவும் உபாதைகள் வராம பாத்துக்கோங்க. அதே போல கால் பகுதியில மூட்டு பகுதியில் ஏதாச்சும் வலிகள் வந்து நீங்களாம், அதுல மூட்டு பகுதியில் ஏதாச்சும் அடிபடலாம். ஸோ அதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். மற்றபடி இந்த மாதத்துல எதுவும் பெருசா குற்றமா இல்லை. அடுத்து இந்த மாதத்துல சந்திராஷ்டம தினம் எது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சந்திராஷ்டமம் சந்திரன் 8ல பயணிக்கக்கூடிய காலகட்டம், அதுதான் சந்திராஷ்டம தினம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த டைமிங்ல மனசஞ்சலம் அதிகமா ஏற்படும். அதனாலேயே மேக்சிமம் அந்த தினத்தை ஒரு சுபமாற்றம் பண்றது, முக்கிய முடிவு எடுக்கிறது, ஒரு புதிய முயற்சியை தொடங்குறது, இதெல்லாம் அவாய்ட் பண்ணுவாங்க. அதன் அடிப்படையில் இந்த பிப்ரவரி மந்த்ல ரிஷபத்துக்கு 13, 14, 15 இந்த தேதிகள், 13ஆம் தேதி, 14ஆம் தேதி, 15ஆம் தேதி சந்திராஷ்டம தினமா வரும். எனவே இந்த 3 தினங்கள்ல அவசர முடிவு, அவசர மாற்றம், புதிய முயற்சி இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஓவராலா இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷப ராசிக்கு ஒரு ஏற்றமும் மாற்றமும் ஒரு மங்கள செய்தியும் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமா இருக்கும். கடுமையா இருக்கக்கூடிய மன உளைச்சல்லாம் கம்ப்ளீட்டா அந்த மாதத்துல குறையும். ஸோ இதெல்லாம் நான் வந்து ரிஷபத்துக்கு ஒரு பாசிட்டிவா பாக்குறேன். வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்தது ஒரு பொதுவான கோச்சார பலன். இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள், தசா, புக்தி, அந்தரம் இதை பொறுத்து சற்று மாறுபடும். எனவே 100% பலன்களை உறுதிப்படுத்துகிறதுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல கிரக நிலைகள் எப்படி இருக்கு, உங்க லக்னத்துக்கு யோகருடைய தசை நடக்குதா, அவயோகருடைய தசை நடக்குதா அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பாதகாதிபதி மாரகாதிபதி தசை புத்திகள் ஏதாச்சும் கிராஸ் ஆகுதா இதெல்லாம் பார்த்து அதோட இந்த கோச்சாரத்தை நம்ம சூப்பர் கம்போஸ் பண்ணி பார்க்கும்போது இன்னும் நமக்கு ஒரு தெளிவான ஒரு கிளாரிட்டி அப்படிங்கிறது கிடைக்கும். எனவே இந்த பலன்கள் ஒரு 30% உங்களுக்கு பொருந்தி வந்தாலே பெரிய விஷயம். 100% பலன்களுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தையும் இந்த கோச்சாரத்தையும் சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது ஒரு தெளிவு உங்களுக்கு கிடைக்கும். மேலும் நம்முடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி புத்தாண்டு சிறப்பு பலன்கள்லாம் ராசிக்கும் நட்சத்திரத்துக்கும் ரெண்டுக்குமே கிளியரா ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த பதிவுக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். டைம் இருக்கும்போது செக் பண்ணி பாருங்க. அந்த பிளேலிஸ்ட் கொடுக்குறேன், டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பாருங்க. அதுலயும் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அதே போல நம்முடைய சேனல்ல 12 ராசி, 12 லக்னம், 27 நட்சத்திரம் இதுக்கான ஜெனரல் ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிறது கொடுத்துருக்கோம். உங்களை பற்றிய உங்களுடைய வாழ்க்கை பற்றிய ஒரு தெளிவு புரிதல் அந்த பதிவின் அடிப்படையில் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பாருங்க. அந்த வீடியோக்கான லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. மேலும் நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி நோட்டிபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல இன்ஃபர்மேட்டிவான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு புதிய பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் very limited time. So be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள். நன்றி.